சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு தாய் வீட்டு சீர் மாதிரி இருக்குது. எண்ணெய், பருப்பு, அதே போல் வந்து இப்போ ரவை, இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட எங்களுக்கு இல்லைன்ற பற்றாக்குறை இல்லாமல் சார் வந்து செஞ்சுட்டே இருக்காரு. வருஷத்தில் எப்படி பார்த்தாலும் சார் எங்களுக்கு ஒரு நாலு புடவை அஞ்சு புடவையாவது வந்துடுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அஞ்சு மாசமாக வாங்கிட்டு இருக்கேங்க. அரிசியும் இதுவும் வாங்கிட்டு இருக்கிறேன்.
இது வரைக்கும் நான் புடவையே எட்டு கொடுத்துருக்காரு. இப்போ தீபாவளிக்காக இந்த புடவை கொடுத்துருக்காரு.
எல்லா உதவியும் நல்லா பண்ணுறாரு. நாங்கள் சேமிக்க வைக்கிறதுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேமித்து வைக்க சொல்கிறாரு.
மூணு வருஷமாக எங்கள் சார் வந்து எங்களுக்கு அரிசி எல்லாமே தேவையான பொருள்லாம் கொடுக்குறாரு. தீபாவளி பண்டிகை அதுக்காக புடவையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு மேலே பொங்கலுக்கும் கொடுப்பாரு.
சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு தாய் வீட்டு சீர் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நவராத்திரி சமயத்தில் சார் வந்து எல்லாருக்கும் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பொம்மைலாம் கொடுத்து குழந்தைங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புடவையை கொடுத்து எங்களுக்கு ஒரு அம்மா வீட்டு சீதனமாக இதை கொடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. சார் ரொம்ப நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. எங்கள் மகளிருக்கு எல்லாருக்குமே அவர் பேரை சொன்னாலே பயங்கரமான சக்தி எங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அரிசி, எண்ணெய், பருப்பு, அதே போல் வந்து இப்போ ரவை, இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட எங்களுக்கு இல்லைன்ற பற்றாக்குறை இல்லாமல் சார் வந்து செஞ்சுட்டே இருக்காரு. ஸோ ஒரு டிஃபன் செய்யணும்னா கூட டக்குன்னு ரவை எடுக்கிறோம், ஒரு உப்புமாவை செய்கிறோம். ஸோ வயிறு நிறைவாக இருக்குது. யாரும் பட்னின்ற வார்த்தைக்கே இடம் இல்லாத அளவுக்கு சார் பண்ணுறாரு. ஸோ இந்த புடவையும் அதே மாதிரி தான். வருஷத்தில் எப்படி பார்த்தாலும் சார் எங்களுக்கு ஒரு நாலு புடவை அஞ்சு புடவையாவது வந்துடுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நான் மட்டும் சொல்கிறது இல்லை, இது எல்லாருமே சேர்ந்தே சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இப்போ தீபாவளி நேரத்தில் அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய ஒரு சீர் வந்து எங்களுக்கு இங்கேருந்து கிடைக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சார் எப்பவுமே நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். சக்தீஸ்வரன் என்ற கேட்டாலே நமக்கு ஒரு சக்தி பிறக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு பூஸ்டர் தான் இப்போ லேடிஸ்க்கு. இந்த மகளிரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஊக்கம் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு எல்லா வகையிலையுமே மகளிர் வந்து திகழ்ந்து நிற்கிறாங்க. இப்போ எங்கே போனாலும் எங்களோட சுய உதவி குழு ஆகட்டும், மகளிர் மேம்பாட்டு குழு ஆகட்டும், சக்தீஸ்வரன் சார் குழு ஆகட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றமாகவே இருக்குது. எங்கே சுற்றி பார்த்தாலும் எங்களோட சாரீஸு, சார் கொடுத்த இந்த ஒரு விஷயங்கள் வந்து எங்களை மேல்நோக்கி கொண்டு போகுது. யாருமே வந்து கீழே வந்து இல்லைன்ற சொல்லுக்கு இடம் இல்லாமல் இன்னைக்கு இருக்குன்ற வார்த்தைக்கு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சார் ரொம்ப நல்லா இருக்கணும். அவரை வாழ்த்த வயசு இல்லைன்னா கூட நாங்கள் வணங்குறோம்.
சார் இந்த கூப்பிட்டு புடவை கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தீபாவளி கூட நாங்கள் இன்னும் யாரும் பர்ச்சேஸ் பண்ணல. அதுக்குள்ளே எங்களுக்கு சார் கூப்பிட்டு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறது செய்கிறது எல்லாமே. முகாமில் கூட அவ்வளோ அருமையாக எங்களை கவனிச்சார். ஆனால் வந்து இது என்ன நினைக்கிறதுன்னு எனக்கே சொல்ல தெரில. அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றிங்க சார். நல்லா நீடோடி வாழணும். அஞ்சு மாதமாக வாங்கிட்டு இருக்கேங்க. அரிசியும் இதுவும் வாங்கிட்டு இருக்கிறேன். இன்ஸ்டாகிராம் மூலியமாக அப்படி வந்தேன். வந்தேன் இங்கே ஒரு தெரிஞ்சவங்க மூலியமாக இங்கே சேர்ந்தேன் நான். நான் இதனால நான் ரொம்ப பயனடைகிறேன். இப்போ வேலையிலேருந்து இப்படியே ஓடியாரேன். நான் வீட்டுக்கு கூட போகல. வேலை செஞ்சுட்டு நான் யூனிஃபார்ம் கூட கட்டாத இப்படியே வரேன்னா எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷத்தில் ஓடியாரேன். நான் புடவை கொடுக்குறாங்களே நானா ஐயா ரொம்ப நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவர் நூறு ஆயுசு வாழணும், அவர் நல்லா சூப்பராக கொடுத்துக்கிறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் அதை சொல்கிறேனே, என் பசங்களுக்கும் சரி எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் யாருக்குமே ட்ரெஸ் எடுக்கல, இன்னும் யாரும் நாங்கள் எடுக்கல. ஆனால் ஐயா கூப்பிட்டு இவ்வளோ நாள் பத்து நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுத்துட்டாரு. அது ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. சொல்ல வா வார்த்தையே இல்லை.
வணக்கம். நான் வந்து குழுவில் இருக்கேன், மகளிர் குழுவில் இருக்கேன். ஐயா வந்து எங்களுக்கு அரிசி கொடுக்குறாரு மாதம் மாதம். அது இல்லாமல் இது வரைக்கும் நான் புடவையே எட்டு கொடுத்துருக்காரு. இப்போ தீபாவளிக்காக இந்த புடவை கொடுத்துருக்காரு. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இது மகளிர் குழு மூலியமாக தான் தெரியும் எங்களுக்கு. அது மூலியமாக தான் நாங்கள் வந்தோம். ஐயா நிறைய எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய லேடிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்காக ஐயாவுக்கு நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப தீபாவளிக்கு நன்றி. சார் வந்து பெத்த பொண்ணுங்களுக்கு கூட பெற்றவங்க கூட தீபாவளிக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ எடுத்து தர மாட்டாங்க. ஆனால் சார் வந்து நம்ம மகளிருக்கு வந்து கொடுக்கறதுனால ரொம்ப சந்தோஷம். அதை நேலுக்கு நேற்று கேள்விப்பட்டதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோடான கோடி நன்றி அவருக்கு. என் பசங்களாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பசங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், பையன்தான் ஆ சார் எங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்தாங்க, நீங்களாம் வந்து நாளைக்கு தீபாவளினா இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பீங்க. சார் வந்து எங்களை மகளிர் எல்லாரையும் நினச்சி அரிசி புடவை எல்லாமே கொடுத்து எல்லா உதவியும் நல்லா பண்ணுறாரு. நாங்கள் சேமிக்க வைக்கிறதுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா சேமித்து வைக்க சொல்கிறாரு. அது ஒரு தொகையாக வந்தால் ஒரு டாக்டர் செலவு, ஒரு வச்ச நகையை மூப்போம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனா ஒரு நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படும். சார் நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொடுக்குறாரு. அவர் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் வந்து கட்சிக்காரங்க சண்டை இதுங்கெல்லாம் வந்து சும்மா அந்த வாக்குறுதி கொடுப்பாங்க, எதையுமே கொடுக்காத நல்லா செய்கிறாருல. அவருக்கு கோடான கோடி நன்றி. அவர் சா சார் வந்து சார் அரிசி கொடுக்குறாரு, சார் புடவை கொடுக்குறாரு, எவ்வளோ பேருக்கு உதவி மேளம் கொடுத்துருக்கிறாரு.
சார் சார் வேறு செஞ்சிருக்காரு சார், என்னென்ன செஞ்சிட்டு இருக்காரு?
ஒரு ஒரு கோவிலுங்களுக்கும் அன்னதானம் கொடுப்பாரு. ஆடி மாதம் எல்லா கோவிலுங்களுக்கும் அன்னதானம் போட சொன்னார். கூழ் ஊற்றணும், கூழ் ஊற்றுறதுக்கும் வந்து கொடுத்தாரு. அங்கங்கே ப்ரோக்ராம்னா வருவார். ஏழை பிள்ளைங்களுக்கு கொடுப்பாரு. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பொம்மை கொடுத்தாரு. எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு. பெற்றவங்க கூட அதுமாரி செய்ய மாட்டாங்க. பார்த்து பார்த்து இப்படி தான் இருக்கணும் எதிர்காலத்துலன்னுட்டு. ஒரு கூட பிறந்த அண்ணனுங்க கூட அப்படி செய்ய மாட்டாங்க. சார் வந்து நல்லபடியாக செய்கிறாரு. அவருக்கு கோடான கோடி நன்றி. இவ்வளோ பெண்கள் மனசுலேயே அவர் இருக்கிறாருன்னா, நாங்கள் ஒரு சக்தின்னு வச்சுக்கிறாரு பத்தியா, அதுவே பெரிய. நாங்களே எங்களுக்கு ஒரு சக்தி, அவருக்கு அவர் சக்தின்னா எங்களுக்கு அவர் சக்தி. நாங்கள் இத்தனை பெண்களுக்கும் அவர் சக்தின்னா நாங்கள் அவரை வந்து ஒரு சக்தியாக நினைக்கிறோம். அவர் ஒரு தெய்வமாக நினைக்கிறோம். ஒரு ரொம்ப சாருக்கு ரொம்ப ரொம்ப நோய் நொடி இல்லாமல் எங்களோட ஆசீர்வாதம் ஒருத்தர் இதெல்லாம் ஒருத்தர் பழிச்சு அவர் நீடூடி வாழ்ந்து நல்ல நூறாண்டு வாழணும். வாழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்.
மூணு வருஷமா எங்கள் சார் வந்து எங்களுக்கு அரிசி எல்லாமே தேவையான பொருள்லாம் கொடுக்குறாரு. அதே போல் நாங்கள் எங்கள் எங்கள் எங்களுடைய விழிப்புணர்வுக்காக நிறைய மீட்டிங் வச்சுருக்காரு. நிறைய விழிப்புணர்வை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து எங்களோட உடல் பாதுகாப்புக்காக மெடிக்கல் மெடிக்கல் செக்கப்பெல்லாம் எங்களுக்கு வச்சிருக்காரு. இதே போல் எங்கள் உடம்புக்கும் எங்கள் ஆகார சாப்பாட்டுக்கும் எங்கள் உடல் உடைக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் சாரு எங்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறாரு. இதே போல் இப்போ எங்களுக்கு பண்டிகை வந்திருக்கு, தீபாவளி பண்டிகை. அதுக்காக புடவையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு மேலே பொங்கலுக்கும் கொடுப்பாரு.
தாய் வீட்டு சீதனம்.
இது வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் கொடுக்கலனாலும் எங்கள் சார் வந்து எங்களுக்காக இந்த புடவை தீபாவளி செலிப்ரிட்டிக்காக எங்களுக்கு நல்லா கொடுத்துருக்கிறாரு. இதே எங்கள் சார் எப்பவுமே நல்லா இருக்கணும், எப்பவுமே நீடோடி நல்லா ஆய் ஆயிலோட நல்லா சந்தோஷமா இருக்கணும் சார். டாக்டர் சக்தீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.